வாழ்க்கையில் உனக்கு மனைவி சரியாக இருந்து, உன்னுடைய பெற்றோர்கள் சரியாக இருந்து, சூழ்நிலை சரியாக இருந்து, உன்னுடைய தொழில் சரியாக இருந்து, நீ விரும்புகிற எல்லாம் சரியாக இருந்து, உனக்கு எல்லாம் சாதகமாக இருந்தாலும் நீ சரியாக இல்லை என்றால் அந்த விஷயம் தோல்வியை சந்திக்கும், மகா தோல்வியை சந்தித்து கொண்டே இருக்கும். ஆனால் இவை எதுவுமே சரியில்லை என்றாலும் நீ சரியாக இருந்தால் இவை எல்லாவற்றிலும் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சமாளித்து விடலாம். ஆக மொத்தம் சரியாக இருக்க வேண்டியது நீதானே தவிர சூழ்நிலையோ உறவுகளோ பொருளாதார நிலையோ வேற எதுவுமோ அல்ல. புரிஞ்சுக்கிட்டியா? நீ சரியா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், நீ எது எதெல்லாம் சரியாம இல்லாமல் இருக்க, உடல் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, குணம் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, மனம் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, உணர்வுகள் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, உணர்ச்சிகள் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, ஆணவம் ரீதியாக எதில் சரியில்லாமல் இருக்க, அகமுக நம்பிக்கைகள் மூலமாக எது எதில் சந்தி சரியில்லாமல் இருக்க, இப்படி உன்கிட்ட உள்ள சரியில்லாததெல்லாம் கண்டுபிடிச்சி ஒன்றொன்னா சரி பண்ணிக்கிட்டு வா. ஓரளவு முழுமையான மனுஷனாக நீ சரியாயிருவ. சரியானதுக்கப்புறம் உனக்கு எந்த விதியும் இடையூறாக இருக்காது. இந்த அரசாங்கமே வந்தால் கூட உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சரியான மனுஷனுக்கு கூட இருக்கிறது ஆண்டவன். ஆண்டவன்னு நான் சொல்றது இயற்கை பேராற்றலை சொல்கிறேன்.